நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நற்பவி வருணின் இனிமையான வணக்கங்கள். இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள். லாபஸ்தானத்தில் குரு வருவது ஓரளவுக்கு நன்மை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. இருந்தாலும் எட்டாம் இடத்தில் சனி பகவான் அப்படின்ற மாதிரி இருக்கார். அப்போது இந்த குருவானவர் பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி கொடுக்கறதுக்கு பார்ப்பாருங்க. இப்போ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும் பொழுது முயற்சிகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமையும். அப்போது இளைய சகோதர சகோதரிகளால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நன்மை அப்படின்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். பயணங்கள் ச கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நன்மை அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்ற மாதிரி தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. கடகராசிக்காரர்கள் இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்க தான் செய்யும். குழந்தைகளால் நற்பெயர் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். இருந்தாலும் அப்பப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பயப்படுற மாதிரி பொதுவாக பெருசாக எதுவும் இருக்காதுங்க. குழந்தைகள் உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அக்கறை அப்படின்ற மாதிரி செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இருக்குது. கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த நாலு மாதமாக ஏதாவது ஒரு பிரச்சனை தொல்லை அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பார்வை அப்படின்ற மாதிரி கிடைக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து எல்லாமே விடுபடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. அப்போ கணவன் மனைவி உறவு அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு காலகட்டம். கூட்டு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் விருத்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். ஒப்பந்தங்கள், ஒப்பந்த பத்திரம், ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈடுபடும் பொழுது மிகுந்த லாபம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பதினோராம் இடத்துல குரு அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் ஆசைப்பட்டதை ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்ற மாதிரி எடுக்கலாங்க. சார், இப்போ குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது, அப்போ திருமணம் ஆகுமா அப்படின்னா திருமணம் அப்படின்ற மாதிரி உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா செய்யணும். இப்போது நிச்சயம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக திருமணம் அப்படின்ற மாதிரி செஞ்சிடணும். ரொம்ப காலதாமதம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன சார் ஆகும் அப்படின்னா இடையில யாராவது புகுந்து ஒரு குழப்பம் அப்படின்ற மாதிரி உண்டு பண்ணிடுவாங்க. அப்போது நிச்சயம் பண்ணால் அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் அப்படின்றது இந்த கடகராசிக்காரர்கள் செய்வது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாங்க. பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக பாதிப்பு அப்படின்றது தரக்கூடிய கிரகம் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான். அப்போது சனி பகவானுக்கு வார வாரம் சனிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்ற மாதிரி பண்ணிட்டுலாம். ஆஞ்சநேயருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெய் அப்படின்ற மாதிரி சாத்தி அவருக்கு வழிபாடு அப்படின்ற மாதிரி செய்யும் பொழுது ஓரளவுக்கு பாதிப்பு அப்படின்ற மாதிரி குறையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க.